தனுஷ் மற்றும் ஐஸ்வர்யா ரெண்டு பேருமே விவாகரத்து பெற்று பிரிந்து விட்டாங்க. அதுவுமே கடந்த 3 வருடங்களாகும் முன்பு இவங்க விவாகரத்தை அறிவிச்சிட்டாங்க. ஆனா தங்களுடைய குழந்தைகளுக்கு நடக்கும் விழாக்கள்ல இருவருமே ஒன்றாக பங்கு பெற்று வராங்க. மேலும் தன்னுடைய பட விழாக்கள்ல தனுஷ் அவர்கள் யாத்ரா மற்றும் லிங்கா ஆகியோரை அழைத்து வராரு. ஐஸ்வர்யாவுமே தன்னுடைய வீட்டு விழாவில் நடக்கும் நிகழ்வுகள்ல மகன்களுடன் எடுத்துக்கொள்ளும் புகைப்படத்தை சோசியல் மீடியாக்கள்ல வெளியிடுறாங்க. இந்த சூழல்ல தனுஷ் அவர்களுடைய மூத்த மகன் யாத்ரா பள்ளி படிப்பை முடிச்சிருக்காரு. சென்னையில உள்ள அமெரிக்க இன்டர்நேஷனல் பள்ளியில படித்திருந்த இவர் 12ஆம் வகுப்பு முடிச்சிருக்காரு. இதற்கான பட்டமளிப்பு விழா அண்மையில நடைபெற்றுள்ளது. தனுஷ் மற்றும் ஐஸ்வர்யா ரெண்டு பேருமே ஒன்றாக இணைந்து யாத்ராவை கட்டி அணைப்பது போன்ற புகைப்படம் வெளியாகி இருக்கு. இதனை தனுஷ் அவர்கள் அவருடைய சோசியல் மீடியா பக்கங்கள்ல ஒரு பெற்றோராக பெருமைப்படுகிறோம் அப்படின்னு பதிவிட்டிருந்தார். இதையே தான் ஐஸ்வர்யாவும் பண்ணியிருக்காங்க. ஆகையால ரெண்டு பேருமே மீண்டும் இணைந்து விட்டாங்களா இல்ல ஒன்றாக தான் வாழ்ந்துட்டு இருக்காங்களா அப்படின்னு ஒரு சில கேள்விகளுமே சமூக வலைத்தளங்கள்ல கேட்கப்பட்டு வருது. இந்த நிலையில பாத்தீங்கன்னா தற்போது ரெண்டு பேருமே ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங்ல இருக்காங்களாம். மீண்டுமுமே ரெண்டு பேரும் சேர வாய்ப்பு இருப்பதாக சொல்லப்படுது. அவங்களுக்கு சிறிது இடைவெளி தேவை, சோ அதற்காக தான் பிரிந்து வாழ்ந்துட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி தற்போது ஒரு சில தகவல்களுமே சமூக வலைத்தளங்கள்ல வைரல் ஆகிட்டு இருக்கு. இது போன்ற செய்திகளை பத்தி நீங்க உடனே தெரிஞ்சுக்க நம்மளுடைய Trendsetter சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.